ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் இவ்வுலகில் அவரவருக்கு தெரிந்ததை அவரவர் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அது நல்லவையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, இவை இரண்டும் பாலில் கலந்த நீர் போல். அந்த பாலிலிருந்து அன்னப்பறவை பாலை மட்டும் பருகும், நீர் அப்படியே இருக்கும். அதுபோல்தான் நமது வாழ்வுக்கு தேவையானதை நாம் எடுத்துக்கொண்டு தேவையற்றதை விட்டுவிட வேண்டும். அப்போதுதான் தேவையில்லாத மனக்குழப்பம், மனசஞ்சலம் நம்மிடிருந்து விலகிவிடும். அதன் பிறகு என்ன? நமது மனம் அன்னம் போல், நமது எண்ணங்கள் நமது செயல்கள் போல் மலரும். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெருக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.